அட கடவுளே, இந்த கட்டிங் மிஷினை வச்சு என் காலை வெட்ட போறீங்க? ஆமாங்க, ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரியும், என்னுடைய ஃபிஃப்த் ஆப்ரேஷன் ஆங்கிள் ஃபியூஷனை நான் திருப்பூர்ல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தேன். டாக்டர் ஸ்டிச்சிங்கில் போட்ட ஸ்டாப்ல பின்லாம் எடுத்துட்டு ஃபைபர் கேஸ்ட் பேண்டேஜை போட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் டேஸ் லோக்கல் இருக்கிற பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இதை ஓப்பன் பண்ணிட்டு எக்ஸ்ரே எடுத்துட்டு எனக்கு சென்ட் பண்ண சொல்லியிருந்தாரு. இந்த ஃபைபர் கேஸ்ட் பேண்டேஜ் ஓப்பன் பண்ணலான்னு திண்டிவனத்தில் இருக்கிற ஸ்ரீ குமரன் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நானும் எங்கள் அப்பா மாமன் சுபாஷ் போயிருந்தோம். போகிற வழியில சிப்காட்டை கிராஸ் பண்ணும் போதெல்லாம் சரியான மழை. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல மாதிரி, சுபாஷ் பார்லேஜ்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான். ஃபன்னான வீடியோஸ்லாம் போட்டுங்கிறான். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹாஸ்பிட்டல் போனவொடனே டாக்டர் கிட்ட என் கால் மேல இருக்கிற கட்டை காமிச்சேன். சரிப்பா தம்பி, நீ பயப்பட வேணாம், ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லியிருந்தாரு. சரி, ஆஸ் யூஸ்வலா எப்பயும் போற மாவு கட்டு தானே, வலிக்காம சிசர்லேயே கட் பண்ணி எடுத்துருவாங்கன்னு நினைச்சா நம்ம வீடு கட்டும் போது யூஸ் பண்ற கட்டிங் மிஷின் மாதிரி ஒரு பெரிய கட்டிங் மிஷின் தூக்கிட்டு வந்துட்டாங்க. சார் சார் எனக்கு வேணாம் சார், இருக்குது ஒரே காலு சார். தம்பி, இது வைப்ரேஷன்ல கட் பண்ற கட்டிங் மிஷின் பா, ஸ்கின் மேல பட்டா ஒண்ணுமே ஆகாது, கம்முன்னு படுன்னு சொல்லிட்டு அழகா கட் பண்ணி எடுத்துட்டாரு. இருந்தாலுமே முழுசா கட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எனக்கு அல்லு இல்ல. எக்ஸ்ரே எடுத்துட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் தீவனூர்ல இருக்கிற அம்மா டீ டைம்ல ரெண்டு சாம்பிள் மிச்சரை வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கால் கிலோ மிச்சரை ஒண்ணுத்துல வாங்கிட்டேன். அப்படியே பக்கத்துல ரோஸ் அக்கா மீன் கடையை போட்டிருந்தாங்க. ஒரு கிலோ பாறை மீனும் ஒரு கிலோ கவலை மீனை வாங்கினு வீட்டுக்கு வந்துட்டோம்.